ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே ஃபைவ், ஐந்தாவது நாள். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா கோகனட் ரைஸ் வெண்டைக்காய் ஃப்ரை தொட்டுக்கிறதுக்கு எப்படின்னு வீடியோக்குள்ளே போயிடலாமா? முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் சூடேறினோடனே கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். முந்திரி பருப்பு, நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு ஒரு ஸ்பூனு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், வெங்காயம் நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. துருவுன தேங்காயும் சேர்த்திக்கலாம். ஈரப்பதம் போகிற வரையும் வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஈரப்பதம் போகிற வரையும் வணக்குங்க. சாதம் வடித்த சாதம் சேர்த்திக்கலாம். நல்லா கிளறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்டான கோகனட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் அணைச்சிடலாம். வெண்டைக்காய் வளவளப்பு போகிறதுக்கு நம்ம முதல்ல வெறும் வாணலில் வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றாமல் வறுத்தோம்னா வளவளப்பு போயிடும் நமக்கு. கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இது இந்த மாதிரி வறுத்தோம்னா இதனுடைய வளவளப்பு நம்மளுக்கு போயிடும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வறுக்கும் போது இந்த வான் பாண்டில்லையே இந்த வளவளப்பெல்லாம் ஒட்டிக்கும்.
பாருங்கள், எப்படி வளவளப்பு தெரியுதுங்களா? இது ஃபுல்லாக பாரு, இந்த பாண்டில் ஒட்டுறதெல்லாம் இதனுடைய வளவளப்பு தான். நம்ம இந்த மாதிரி நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் வறுத்துட்டோங்கன்னா வளவளப்பு சுத்தமாக நம்மளுக்கு வராது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வளவளப்பு சுத்தமாக போயிருச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். பாண்டல் வச்சுக்கலாம். பாண்டலில் எண்ணெய் சேர்த்திடலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே நறுக்கி வச்சிருக்கிற பூண்டு, கருவேப்பிலை, நம்ம வறுத்து வச்சிருக்கிற வெண்டைக்காய், நல்லா காய் வணக்கி விட்டு வணக்கி விட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா காய் சுருண்டு வர அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் உப்பு சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள், வீட்டிலே ரெடி பண்ண சாம்பார் தூள், மிளகாய் வேற, கொப்பரை தேங்காய், துருவின கொப்பரை தேங்காய், அதான் சிம்பிளாக டேஸ்ட்டாகவும் நம்மளுக்கு வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. என்னுடைய ஸ்டைலில் வெண்டைக்காய் பொரியல் ரெடி. ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக பசங்களுக்கு மதிய லஞ்சுக்கு.
பருப்பு சாம்பாருக்கு பருப்பு, சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், பூண்டு, வெங்காயம் ஒன்று, தக்காளி, மஞ்சத்தூள். ஒரு டம்ளர் அரிசி பருப்புக்கு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி மாதிரி சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய். குக்கர் மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி நம்ம கரெக்டாக வச்சா வெளியே வராது. பாருங்கள், கரெக்டாக வைக்கணும் தண்ணி. நாலு விசில் வந்துருச்சு. இதை எடுத்து வச்சுட்டு நம்ம காய் தாளிச்சிக்கலாம். எப்பவுமே குக்கர் அழுக்காகக்கூடாது, புசு புசுன்னு வருதுன்ற ஃபீலிங் உங்களுக்கு இருந்தால் டம்ளர்லையோ ஒரு கப்புலேயோ அளந்துக்கோங்க பருப்பு. ஒரு கப்பு பருப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி வெளியே வராது. டிப்ஸ் பிடிச்சிருக்கா? பாண்டில் வச்சுக்கலாம். பாண்டலில் எண்ணெய் சேர்த்தலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். வரமிளகாய், கருவேப்பிலை, கத்திரிக்காய். காய் நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காய்க்கும் சாம்பாருக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், வீட்டு மிளகாய் தூள், கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு நல்லா மூடி போட்டு காய் நல்லா வேகட்டும். காய் வேகத்துக்குள்ளே நம்ம வெந்திருக்கிற பருப்பை நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
காயை வெந்துன்னுக்கிற காயில் நம்ம மசிச்ச பருப்பை சேர்த்திக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். புளி தண்ணி சேர்த்திடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு ரெடி ஆயிரும். நல்லா ஸ்லோவாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு பாப்பாவுக்கு ஜடை போட போயிட்டேன். அவங்களுக்கும் ஸ்கூலுக்கு நேரம் ஆகுது இல்லையா? அவ்வளோதான், சாம்பார் ரெடி. ஸ்டவ் அணைச்சிடலாம். சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சது. தேங்காய் சாதம் தேங்காய் சாதம், வெண்டைக்காய் வறுவல், பருப்பு கத்திரிக்காய் சாம்பார், வெள்ளை சாதம். இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டு சமையல். ஐந்தாவது நாள் சமையல் வேலை முடிஞ்சது. நீங்களும் சமைங்க, ருசிங்க. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.